வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காந்தி நினைவு அருங்காட்சியகத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க அதனுடைய கிறிஸ்டி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் தான் கட்டப்பட்ட இந்த தமுக்கம் அரண்மனை வந்து நாயக்க வம்சத்தை வந்து சேர்ந்த ராணி மங்கம்மாளின் ஒரு கோட்டை கால மாளிகையாகத்தான் பயன்படுத்தப்பட்டதுன்னு சொல்லப்படுகிறது. தமுக்கம் என்றால் வந்து கோடை காலத்தில் வந்து இளைப்பாறும் இடம் என்று பொருள். மதுரையில் உள்ள இந்த அரண்மனை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் வந்து அருங்காட்சியகமாக வந்து மாற்றப்பட்டு தற்போது வந்து மகாத்மா காந்தியினுடைய அருங்காட்சியகம் என்ற பெயரில் வந்து உள்ளது. இந்த காந்தி நினைவு அருங்காட்சியகம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மதுரை மாவட்டத்தில் வந்து தாமுக்கு பூங்கா சாலை காந்தி நகர், அதாவது கலெக்டர் அலுவலகம் அருகில் தான் இந்த காந்தி நினைவு அருங்காட்சியகம் வந்து இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா தமுக்கம் அரண்மனை அல்லது வந்து ராணி மங்கம்மாள் அரண்மனை, அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு மதுரையின் வடகிழக்கு பகுதியில் தான் அமைந்துள்ளது. ஒரு பழமையான ஒரு அரண்மனையாகவும் இது இருக்கிறதுன்னு சொல்லலாம். பின்னர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கர்நாடகா நவாபீடம் இருந்ததாம். ஆங்கிலேயர் வந்து ஆட்சி காலத்தில் தான் இந்த அரண்மனை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகமாக வந்து பயன்படுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அக்காலத்தில் பார்த்தீங்கன்னா யானை சண்டை முதலான பொழுதுபோக்கு விளையாட்டுகளும் வந்து அரச விழாக்களும் வந்து நடைபெற்ற ஒரு தமுக்க மைதானமும் இந்த அரண்மனையை வந்து சேர்ந்ததாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து காந்தி நினைவு அருங்காட்சியகத்தினுடைய கிறிஸ்டியை பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.